வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க, விவசாய பூமி தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்களா, இல்லை புதுசாக இப்போ தான் நம்மளோட சேனலையே பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது மாதிரியான லோ பட்ஜெட் இடத்த பற்றின தகவல் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்குங்க. நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்லேயும் மாவட்ட வாரியாக பிரித்து போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மதுரையில் இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு மதுரைன்ட்டே ப்ளேலிஸ்ட் இருக்கும். அதில் அந்த மதுரைன்ட்டு இருக்க ப்ளேலிஸ்ட்டை தொட்டிங்கன்னா அதில் மதுரை மாவட்டத்தை சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே அதில் இருக்கும். இது மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்துது அதில் போட்டிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள் நண்பர்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் விலை பார்த்திங்கன்னா எட்டு லட்சம் தாங்க சொல்கிறாங்க. நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் கம்மியான ஏக்கராக இருக்காப்புல கேட்டிருந்தீங்க. ஏன்னா நம்ம போடுறது பார்த்திங்கன்னா பத்து ஏக்கர் பாஞ்சு ஏக்கர் இது மாதிரிலாம் இருக்கும், பிரித்து தர மாட்டேன்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர்லாம் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக இரண்டு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குதுங்க. இந்த இரண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க பக்கத்துல எல்லாம் கூட பார்த்திங்கன்னா. நீங்களும் இந்த இடத்த விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினா பயன்படுத்திக்கலாம். ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா எட்டு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் உட்காந்து பேசினா இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் அரவக்குறிச்சி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் பாளையம் அப்படிங்கிற ஊரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், ஒரு ஏக்கர் எட்டு லட்சம்ட்டு டைட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா எட்டு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இரண்டு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குதுங்க மொத்தமாக. கரூர் மாவட்டத்தில் அரவக்குறிச்சி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துலேயே வருதுங்க. விவசாயத்துக்கு நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.